ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி வந்து ஒரு பெட்டி இருக்குது. அந்த பெட்டியில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டு. இந்த ஹெல்மெட்டை வந்து நம்ம புதுசாக வந்து வாங்கியிருக்கோம். இந்த ஹெல்மெட்டை வந்து நம்ம இப்போ வந்து அன்பாக்ஸ் பண்ணுவோம். இன்னும் வந்ததுலேருந்தே பாக்ஸ் வந்து பிரிக்கவே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம பிரிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயே வந்து மேலே வந்து பில்லு இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் பில்லு. ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறு ரூபா இந்த ஹெல்மெட்டோட விலை. இந்த ஹெல்மெட் வந்து இப்போ நான் ஏன் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதத்துலேருந்து பாண்டிச்சேரியில் எல்லாருமே கம்பல்சரி வந்து ஹெல்மெட் யூஸ் பண்ணணும் டூ வீலர் ஓட்டுறவங்கன்னு சொல்லிட்டாங்க. நம்மக்கிட்ட இருந்த ஏற்கனவே இருந்த ஹெல்மெட் வந்து மிஸ் ஆகி போச்சு. அதனால் நம்ம வந்து புதுசாக ஒன்று வாங்க வேண்டியதாக போயிடுச்சு. இந்த ஹெல்மெட்டோட டிசைன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால் அதை வந்து ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். இது என்ன பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டீல் பேர்டு, இந்த பிராண்டு தான் வாங்கியிருக்கோம். இது வந்து ஜனவரி மாதத்துலேருந்து எல்லோரும் கம்பல்சரி ஹெல்மெட் போடணும் அப்படின்னு போலீஸார் வந்து எல்லாரையும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அங்கங்கே ஸ்பாட்டில் நின்று பைக் ஓட்டுறவங்கக்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான ஒரு முன்னேற்பாடாக தான் நாம் இதை வாங்கிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா கடைசி டைமில் போய் அடித்து பிடிச்சி வாங்க வேண்டியது இருக்கும். அதனால் கொஞ்சம் இதை முன்கூட்டியே நம்ம இதை வாங்கிட்டா ஈஸியாக இருக்குன்றதுனால இந்த ஹெல்மெட்டை நம்ம வாங்கிட்டோம். இதை வந்து இப்போ நம்ம அப்படியே பிரிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் அன்பாக்ஸ் பண்ணுறேன். இதுக்குள்ளார நம்ம வாங்கின ஹெல்மெட் கவரோடு இருக்குது. இதை இப்போ அப்படியே கவர்லேருந்து வெளியில் எடுப்போம். பார்த்தீங்கன்னாக்கா கவர் அப்படி போட்டுடலாம். இது வெறும் அட்டை பாக்ஸ் தான், இது இனிமேல் யூஸ் இல்லை. இதை அப்படி போட்டுருவோம். பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் பார்த்தீங்களா, இதுதான் நம்ம வாங்கியிருக்கிற ஹெல்மெட் புதுசாக. இதை நல்லா பார்த்துக்கோங்க எல்லா பக்கமும். இதோட டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஏர் வெண்ட்டெல்லாம் இருக்குது. Front and back air vent இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இந்த கிளாஸை ஓப்பன் பண்ணிக்க முடியுது. அதுக்குள்ளார வந்து இன்னொரு கிளாஸ் இருக்குது. இந்த கிளாஸை வந்து நாம் ஏற்றிக்கலாம், இறக்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு கிளாஸு, அது இல்லாமல் இது ஒரு கிளாஸு. இதில் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நிமிஷம், இதில் இதையும் தூக்கி விட்டுக்க முடியும். அதுக்கான லாக்கு தான் எங்கே இது இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இங்கே பாருங்கள், இது ஒரு ஹாஃப் ஹெல்மெட்டாகவும் பயன்படுத்திக்க முடியும், ஒரு ஃபுல் ஹெல்மெட்டாகவும் பயன்படுத்திக்க முடியும். அதனால தான் நம்ம வந்து இந்த டிசைனை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலர். இது ரொம்பவே நல்லாயிருக்கு இந்த டிசைனு. இப்போ ஜனவரி மாதத்துலேருந்து எல்லோரும் கம்பல்சரி வந்து ஹெல்மெட் போடணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் நமக்கான ஹெல்மெட்டை வந்து நாம் வாங்கிட்டோம். இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டீல் பேர்ட் கம்பெனிலேருந்து நாம் இதை வாங்கியிருக்கோம். இதோட சைஸ் டேப்பால் ஹெட்டு மெஷர்மெண்ட் எடுத்து தான் நாம் இதை வாங்கியிருந்தோம். இது நமக்கு எப்படி இருக்குன்னு போட்டு பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கவர் கிளாஸ் இருக்குது, இந்த கவர் கிளாஸும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தூக்கி விட்டுக்கலாம். இதுவும் தூக்கலாம், இதையும் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். இதோடைய லாக் வந்து இங்கே தான் இருக்குது. ஃபஸ்ட் டைம்ன்றதுனால எனக்கு இது சரியாக வரல, போட போட பழகிக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கான ஹெல்மெட்டை நாம் வாங்கிட்டோம். நீங்களும் இதே மாதிரி வந்து வாங்கி வச்சுக்கோங்க. கடைசி நேரத்தில் அவஸ்தைப்படாதீங்க. ஏன்னா ஜனவரி ஒன்றுலேருந்து கம்பல்சரி எல்லோரும் ஹெல்மெட் போட்டாகணும் பாண்டிச்சேரியில். இது போடுறது வந்து நமக்கு தான் நல்லது. அதனால் அவசியம் எல்லோரும் ஹெல்மெட் போடுவோம், சேஃப்டியாக பைக் ரைட் பண்ணுவோம். Thank you.